ஃப்ரெண்ட்ஸ், சோலார் பற்றி ஒரு சின்ன பதிவு. சோலார் வந்து என்னோடய ஆஃபீஸ் போகிறதுக்காக நான் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ எங்கேயுமே வந்து எனக்கு சரியான ஒரு தெளிவு இல்லாததுனால நான் என்ன பண்ணேன், சரி கிளாஸ் போயிட்டு பார்ப்போம், அங்கே போயிட்டு பார்ப்போம் அப்படின்றதுக்காக நான் இப்போ யூடியூப்லேயே தான் வந்து நான் அப்படியே தேட ஆரம்பிக்கும் போது ஒரு லிங்க் ஒன்று கிடச்சிது. அதை நான் பார்க்கும்போது அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்டதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புக்கிங் பண்ணி நான் அதுக்கப்புறம் வந்து கிளாஸுக்கு வந்து அட்டன் பண்ணும்போது ஒரு 5000 ரூபாய் கொடுத்தோம்னாங்க. அப்புறம் அங்கே நேரில் பார்க்கும்போது 1500னாங்க. ஸோ 1500 ரூபா கட்டியாச்சு, கிளாஸ் அட்டன் பண்ணியாச்சு. அட்டன் பண்ணும்போது அங்கே வந்து ஆஃப் கிரிடு ஆன் கிரிடுனா என்ன அப்படின்ற மாதிரி கிளாஸ் எடுத்தாங்க. ஸோ ஒரு நாள் கிளாஸ் தான். அங்கே கிளாஸில் வந்து Chennai யில் வந்து ஒரு மூணு பேர் தான் போனோம். Chennai யில் வந்து ஒரு 3 பேர் தான், மற்றபடி எல்லாம் வந்து அவுட் ஆஃப் சிட்டி தான். சேலம், அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலி, இந்த திருப்பூர் அங்கேருந்து தான் வந்திருந்தாங்க. மற்ற சில பேர்லாம் நான் வந்து கேட்கல, என்கிட்ட பேசுனவங்க மட்டும்தான் வந்து அட்ரஸ் நான் கேட்டிருந்தேன். அதில் வந்து ஆஃப் கிரிடு வந்து நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க, ஆன் கிரிடும் பண்ணியிருந்து ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கவும் வந்து கிளாஸுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அதில் வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட கிளாஸுக்கு வந்ததுனால ஓகே, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது வந்து அவங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்லாம் இல்லை, எந்த ஏஜ் வேணாலும் வந்து கற்றுக்கலாம். அதனால் நான் வந்து போயிருந்தேன், என்னோடய ஆஃபீஸ் தேவைக்காக நான் போயிருந்தேன். நான் அப்போ போகும்போது வந்து எனக்கு வந்து என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்து ஆஃப் கிரிட் வந்து பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. ஏன்னா அதுக்கு ஆஃப் கிரிட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இபியில் வந்து நம்ம பர்மிஷன் எதுவும் தேவையில்லை, நம்ம சொந்த யூஸுக்கும் நம்ம பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சார் வந்து இங்கே பண்ணும்போது சைட்டுக்கு வந்து பார்த்துட்டு தான் வந்து இந்த பேனலை போனார். ஏன்னா சைட்டுக்கு வராத வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு சைட்டுக்கு வந்து விசிட் பண்ணிவிட்டு, ஸோ இது எந்த அளவுக்கு பண்ணலாம், எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும் அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து இது சார் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பர். வந்து இபியில் வந்து பர்மிஷன் வாங்கணும். ஸோ அது வந்து எல்லாராலும் பண்ண முடியாது, அது வந்து லைசன்ஸ் எடுத்துருக்கவங்க மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், ஆஃப் கிரிடை வந்து நான் வந்து என்னோடய ஆஃபீஸ்க்கு நான் போட்டுட்டேன். அந்த வீடியோஸும் நான் காட்டுறேன். நான் எப்படி போனேன்றதை வந்து நான் அதில் சொல்லிடுறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பில் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு நம்பர் ஒன்று கிடச்சிது. அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கும் போது ஒரு நாள் கிளாஸ் தாங்க இருக்கும், நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. சண்டே மட்டும்தான் கிளாஸ் அப்படின்னாங்க. ஸோ அவங்க நம்பர் வந்து இதில் இருக்குது, நாகலிங்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன். நான் எம் நாகலிங்கம் அவர்கள், பயிற்சி மையம் தலைவர், 98401 78209 இந்த நம்பர் தான் வந்து நான் கால் பண்ணேன். இந்த நம்பர் தான் நான் கால் பண்ணேன். கால் பண்ணி பேசிவிட்டு அவங்கக்கிட்ட வந்து நான் ஒரு 500 ரூபா வந்து புக்கிங் வந்து கொடுத்துட்டு அங்கே சைட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு 1500 ரூபா வந்து நான் கட்டிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம்.
வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னதான் வந்து ஒரு நாள் கிளாஸ் போனாலும் எல்லாமே ஒரே நாளில் புரிஞ்சிடாது. ஸோ எலக்ட்ரிக்கல் படிச்சுக்கவங்க வந்து படிச்சிருக்கவங்க வந்து ஓரளவுக்கு ஓகே. நம்ம கற்றுக்கணும்னு போகும்போது ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரே நாளில் புரிஞ்சிடாது. பட் என்ன 2 நாள் கழிச்சு வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுது. இருந்தாலும் வந்து அது ப்ராக்டிக்கலாக நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக என்னோடய ஆஃபீஸ்லேயே வந்து நானும் யூடியூப்பை பார்த்து இன்னொரு நண்பரை வந்து கூப்பிட்டு வந்து சோலார் நான் போட்டிருக்கேன். அவரோட லிங்க்கை நான் இது வந்து சிமெண்ட் சீட்டில் வந்து இந்த மெத்தடில் போட்டிங்க. இப்போ ரூஃபில் வருதுல்ல ஜி, ரூஃபில் வந்து போடும்போது அதுக்கு அந்த காங்கிரீட் அலுமினியம்லாம் போட அதுக்கு வந்து தனியாக வருமா?
ரூஃபில் போடும்போது ஜிஐ ஸ்ட்ரக்சர் போடுவோம்.
ஆ,
இப்போ இதில் வந்து ரூஃபில் போடும்போது நார்த்து சவுத்து கரெக்டாக வச்சு போடுவோம்.
கரெக்டாக வச்சு போடணும். ஆ ஆ
இதில் ஏன் தூக்கி போட மாட்டோம்னா, எப்பயுமே ஷீட்டில் போடும்போது ஷீட்டு எந்த வாட்டம் இருக்கோ அந்த வாட்டத்துக்கு தான் பேனல் போடணும்.
ஆ சரி சரி சரி.
நான் நார்த்து சவுத்து தூக்கி போடுறேன்னா காற்று அடிக்கும்போது தூக்கிட்டு பறந்துடும்.
ஆ, அதுதான் கேட்குறேன். ஆமாம், காற்று அடிக்கும், கிரிப் இருக்காது, தேவையில்லை.
இதில் கிரிப் இருக்காது. ஆமாம், Chennai யில் நீங்கள் அந்த இது தேவையே கிடையாது.
ஆ
நம்ம இப்போ ரீசெண்டாக கூட ஒரு 5 கிலோவாட் ப்ராஜெக்ட் போட்டோம்.
ஆ ஆ
ஷீட் எந்த அது வந்து வெஸ்ட் டு ஈஸ்ட் வந்து ஸ்லோப், ஒரு அடி ஸ்லோப்பு, அதிலே தான் 5 கிலோவாட்.
ம் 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 ம்.
நான் அந்த வீடியோ வேணால் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள்.
சரி சரி.
அப்படி தான் போடணும். இதில் வந்து நீங்கள் இதுக்கு மேலே ஸ்ட்ரக்சர் ஒர்க்லாம் பண்ணிங்கன்னா இது தாங்காது.
ம், இது தாங்காது. நம்ம அதாவது பில்டிங்கில் நம்ம ரூஃப் மேலே டாப்பில் பண்ணும்போது
பில்டிங்கில் போடும்போது உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு வந்து
இப்போ அந்த ஸ்ட்ரக்சருக்கு வந்து தனியாக அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்குறேன்.
ஆமாம் கொஞ்சம் அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆ, இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து நம்ம எவ்வளோ ஆ
ஏன்னா நம்ம ஜிஐ ஸ்ட்ரக்சர் தான் போடணும். லெக்கு பார்த்தீங்கன்னா 3க்கு 3 தான் இருக்கணும்.
ஆ ஆ
எல்லாருமே 1.5க்கு 1.5க்கெலாம் கூட போடுறாங்க, அப்போதைக்கு நிற்கும்.
ம் ம்
ஏன்னா பேனலுக்கு வந்து 25 வருஷம் வாரண்டி, 25 வருஷம் அந்த லெக் இருக்கணுங்க.
ம் ம் இருக்கணும். அதுதான் கேட்குறேன். ஒரு சில இடத்துல வந்து பிச்சுட்டு போகுது போயிடுது அப்படின்றாங்க. காற்று வந்து 5 வருஷம் ரொம்ப நல்லா வெய்யவே காற்றடிக்கும், அந்த டைமில் தாங்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதான் அதுதான் லெக்கு வந்து ஹெவியாக போடணும்.
ஹெவியாக இருக்கணும்.
கேல்வனைஸ்ட் அயன் ஹார்ட் டிப் ஸ்ட்ரக்சராக போடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் சார்.
கலாய் குழம்புல அந்த ராடு வந்து முக்கி எடுத்துட்டா உங்களுக்கு துரு ஏறாது.
ஆ முக்கி எடுத்துடணும். ஆ, துரு ஏறாது. ஆ ஆ. ஸோ அந்த மாதிரி ஜி.
அப்போ வந்து ஹெவியான ஸ்ட்ரக்சர் போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு 150 கிலோமீட்டர் வேகம் காற்றுடிச்சாலும் உங்களுக்கு பேனல் அசையாமல் இருக்கும்.
ம் ம் தாங்கும், அசையாமல் இருக்கும்.
நம்ம பழவேற்காடு இருக்கு இல்லையா, பழவேற்காடு வந்து ஒரு உள்ள ஒரு கிராமம், கடலுக்குள்ளே தான் அது நடுவில் இருக்கும், மீனவ கிராமம்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ.
அங்கேயே போட்டிருக்கோம். அங்கேயே இது வரைக்கும் எத்தனையோ.
அங்கே நான் கிளாஸுக்கு போன லிங்க்கும் கொடுக்குறேன். சர்டிஃபிகேட்டும் வந்து நான் கரெக்டாக சர்டிஃபிகேட் உள்ளே இருக்குது. நான் இதை மட்டும் அந்த புக்ஸை மட்டும் காட்டுறேன். ஸோ இந்த அட்ரஸ் எங்கே பார்த்தோம்னா விநாயகபுரம் மெயின் ரோடு, அரும்பாக்கம், Chennai. Chennai வந்து 106. கரெக்டாக லேண்ட்மார்க் எங்கே சொல்லணும் அப்படின்னா வந்து வடபழனி. வடபழனியில் வந்து நான் லிங்க்கு கொடுத்துட்றேண்ணே. சரியா எனக்கு இல்லை, நான் லிங்க்கு கொடுத்துட்றேன். லிங்க் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா கிளாஸ் தேவைன்னா நீங்கள் போங்க, போயிட்டு பாருங்கள். ஆனால் அது ஒரு ஒன்றா உங்களுக்கு என்ன ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் அப்பயே வந்து கேட்டுக்கணும். அதுக்கப்புறம்லாம் கால் பண்ணால் அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க. காரணம் என்னன்னா அவங்க பிஸியாக இருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அவங்க வந்து டவுட்டு கேட்டுக்கிட்டே சொல்லிகிட்டே இருந்தோம்னா ரொம்ப கஷ்டம். நான் சொல்லணும், பட் அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து இல்லை. அதனால் வந்து நீங்கள் கிளாஸுக்கு போன ஐடியா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு என்ன டவுட் இருந்தாலும் எந்த மாதிரி டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்போவே கேட்டணும். ஆனால் புக்ஸில் வந்து எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துட்றாங்க. புக்ஸில் என்ன இருக்கோ அதுதான் வந்து கிளாஸும் எடுக்கிறாங்க.
ஸோ அவங்க வந்து நீங்கள் வந்து அங்கே ப்ராப்பராக கேட்டுக்குங்க. உங்களுக்கு என்ன மாதிரி டவுட்னாலும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெளில வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணி கேட்டாலும் வந்து நீங்கள் லைசன்ஸ் எடுக்கிறீங்களா அதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றபடி டவுட் வேணால் கேட்டால் மட்டும் அவங்களாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட ஒரு சின்ன சின்ன ஒர்க்கு அந்த மாதிரி எல்லாம் சைட் எடுக்கணும் போயிட்டு நீங்கள் போயிட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். சொன்னாலும் அந்த அளவுக்கு புரியாது. அதனால் வந்து நீங்கள் பார்த்து யோசித்து நீங்கள் முடிவெடுத்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் கிளாஸுக்கு போகிற மாதிரி இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போங்க. ஆனால் கிளாஸில் இதான் நடக்குது. மதியம் வந்து சாப்பாட்டுக்கு காசு கொடுத்துட்றாங்க, சாரி சாப்பாட்டுக்கு டோக்கன், சாப்பாடு டோக்கன் கொடுத்துறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்துடுறாங்க. எனக்கு சொன்னது என்னன்னா, நாங்கள் 2-3 ஒரு 4 நாள் கிளாஸுக்கு போவோம். கிளாஸ் போவோம். 4 நாள் கிளாஸில் வந்து அவங்க லாங்லேருந்து வரதுனால அவங்க தங்குறது, அதுக்கப்புறம் வந்து ரூம் வாடகை, பட் சாப்பாடு இதெல்லாம் வந்து அவங்க விட எக்ஸஸாக போகுது அமௌண்ட்டு. அவங்களால வந்து பாதி கிளாஸ் எடுக்கிறாங்க, இருக்கிறாங்க, மீதி வந்து அட்டன் பண்ண முடியல, அதனால போயிடுன்னு சொல்லிட்டு கிளாஸ் அன்றைக்கே எடுத்துடுறாங்க. அன்றைக்கே வந்து ப்ராக்டிக்கலாக கொடுத்துட்றாங்க. அதையும் நான் வீடியோ லிங்க்கில் போகிறேன், நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கால் பண்ணி போங்க, புக் பண்ணி போங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் உங்களுக்கு இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்னோடய ஆஃபீஸ்க்காக, என்னோடய ஓன் யூஸுக்காக நான் வந்து சோலார் கிளாஸ் அட்டன் பண்ணேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்காக நான் சோலார் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்க ஒரு பர்சனை கூட்டு வந்து நான் என்னோடய ஆஃபீஸுக்கு சோலார் இன்ஸ்டால் பண்ணேன். ஸோ அது வந்து எந்த அளவுக்கு பேக்கப் இருக்குன்னு பார்க்குறதுக்காக நான் வந்து 1 மந்த் எடுத்து டைம் எடுத்துக்கிட்டேன். 1 மந்த் டைம் எடுத்துகிட்டு பிறகு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸை போடுறேன். ஸோ அதில் வந்து ஒரு 6 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் எனக்கு ஒர்க் ஆகுது. அதில் வந்து ஒரு சிஸ்டம், ஒரு ஃபேனு, 2 லைட்டு, சரிங்களா? இது வந்து கண்டினியூவாக ஓட்டிகிட்டு இருக்கு. ஸோ ஃபியூச்சரில் வந்து எனக்கு வந்து ஏசி போடுறதுக்காக அடிஷ்னலாக ஒரு பேனல் வந்து போடுற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். சோலார் வந்து 1 kV solar வந்து போட்டிருக்கேன். பேக்கப்பை வந்து 200 வந்து AH போட்டிருக்கேன். சோலார் வந்து எல்லாம் வந்து ஈஸ்ட்மேன் தான் போட்டிருக்கேன். ஈஸ்ட்மேனில் வந்து டாப்கான் போட்டிருக்கேன். டாப்கான் பேனல் வந்து டாப்கான் போட்டிருக்கேன். டாப்கான் வந்து மேலேயும் கீழே வந்து கரண்ட்டு வந்து எடுக்கும். அதனால் வந்து நான் டாப்கான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து என்னோடய ஆஃபீஸ்க்கு இதுக்கு ஓகே. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுருங்க. நான் வந்து 1 கிலோ வாட், 1 கிலோ வாட்டுனா 1 kV தான், 1 kV தான் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு எத்தனை கேவி தேவைப்படுதோ உங்களுக்கு ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி, இல்லை வீட்டுக்கு ஏற்ற மாதிரி, பில்டிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து நீங்கள் நான் கொடுக்குறேன். எதனால் நான் ஒரு பர்சனை வந்து சூஸ் பண்ணேன் அப்படின்னா, அவர் வந்து எனக்கு வந்து முன்கூட்டியே வந்து அட்வான்ஸ்னு ஒன்று வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாரி ஆஃபீஸில் வந்து சைட்டை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து சோலார் போகிறதுக்கு வந்தாங்க. ஏன்னா வந்து பார்த்துட்டு போகிறாங்களா அவங்க வந்து எனக்கும் அவங்களுக்கும் வந்து நான் கால் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கேன். நான் நேரில் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னாங்க.
எனக்கு அது வந்து ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அமௌண்ட்டு போடுங்க, அமௌண்ட்டு போடுங்க நான் வரேன், அமௌண்ட்டு போடுங்க நான் வரேன்ற அமௌண்ட்லாம் நான் போட முடியாது. வந்து பார்த்தாங்க, இதுக்கு பண்ணலாம் எவ்வளோ ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கொடுத்தேன். அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு மீதி பேலன்ஸ் வாங்கிட்டு போனாங்க. அது வந்து எனக்கு நியாயமாக பட்டுச்சு. அதனால் நான் அவங்களுக்கு சூஸ் பண்ணேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்து தெளிவாக நீங்கள் வந்து முடிவெடுங்க. யாருக்கும் காசு முன்னாடி கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. கரெக்டான இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு முடிவெடுங்க, சரிங்களா? ஓகே, இது இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.